பயமுறுத்தி வைக்கிறது, சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அப்போ அது என்ன நினைக்கும், சரி அம்மாவே இந்த மாதிரி ஏதோ விஷயத்த மறைக்கிறாங்க, அப்போ நம்மளும் அந்த மாதிரி மறைப்போம் அப்படின்னு மறைக்க கிளம்பும். அதே மாதிரி ஒன்று வாங்கி தரேன் அப்படின்னு பொய்யான வாக்குறுதி பிள்ளைகளுக்கு கொடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க, முடியாட்டினா பின்னாடி இன்ஷா அல்லாஹ் வாங்கி தரேன்னு சொல்லுங்கள். அது அப்படி தான் பழக்கம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு என்னால் முடிஞ்சால் வாங்கி தருவேன், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனா உனக்கு வாங்கி தருவேன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு பொய்யான வாக்குறுதி கொடுத்து நீ இதை செஞ்சேன்னா நான் உனக்கு அது வாங்கி தரேன், நீ இப்படி பண்ணேன்னா உனக்கு நான் அது நீ அமைதியாக இருந்தேன்னா உனக்கு நான் இது பண்ணி தருவேன், நீ இப்படி பண்ணேன்னா உனக்கு அது வாங்கி தருவேன், இந்த பழக்கங்களும் நல்ல பழக்கம் கிடையாது. அப்போ என்ன, சின்ன வயசுலேயே அதுகளுக்கு அப்போது நமக்கு ஒரு இப்படி இருந்தால் நமக்கு ஒரு பொருள் கிடைக்கும், அப்படி இருந்தால் நம்ம கேட்டதை வாங்கி தருவாங்கன்னே பிள்ளைங்க வந்து அதுலேயே சின்ன வயசுலேயே ஒரு பிஸ்னஸ் மைண்டில் வந்துடக்கூடாது. குழந்தையிலே வந்து அதுங்களுக்கு பிஸ்னஸ் மைண்டை உருவாக்காதீங்க. ஆகா இப்படின்னா நமக்கு ஒரு பொருள் கிடைக்கும் அப்படின்னு அந்த பழக்கத்தெல்லாம் கொண்டு வராதிங்க தயவுசெய்து. எப்போதுமே பிள்ளைகள்.